யாரும் யாரையும் நசுக்கிவிட முடியாது, அழித்தொழித்து விட முடியாது, யாரும் யாரையும் குறைத்து மதிப்பிட்டு விட முடியாது. மக்களோடு நிற்பவர்களை எந்த சக்தியாலும் அழிக்க முடியாது. திமுக கூட்டணியில் இருந்து கொண்டே திமுக அரசை கவிழ்ப்பதற்காக திருமாவளவன் சதி செய்கிறார் என்று உளவுத்துறை அறிக்கை போனது. கூட்டணி அரசியலை தாண்டி செயல்படுகிற துணிச்சலை பெற்ற இயக்கம் விடுதலை சிறுத்தைகள் கட்சி. சீட்டுக்கு ஆசைப்பட்டு முடிவெடுப்பவன் திருமாவளவன் அல்ல. இப்ப திமுக ஒழிச்சிட்டா அதுக்கப்புறம் அண்ணா திமுக ஒழிச்சிட முடியும். விடுதலை சிறுத்தைகள் இந்த கூட்டணியில் நீடித்தால் திமுகவை ஒழிக்க முடியாதா என்னுடைய கேள்வி. அப்ப விடுதலை சிறுத்தைகள் ஒரு முக்கியமான சக்தி. ஏதோ நான் பெரிய துரோகம் இழைத்து விட்டேன். என்ன துரோகம் இழைத்தேன்? அற்ப அரசியல் செய்தவர்கள் என்னை பார்த்து துரோகம் இழைத்தான் திருமாவளவன் என்று பேசினார்கள். எல்லாவற்றையும் நான் சகித்து கொண்டேன், பொறுத்து கொண்டேன். ஆளும் கட்சி எதிர்கட்சி என எல்லோரும் ஈழத்தமிழர்களின் போராட்டத்தை ஆதரித்த காலம். ஆங்காங்கே மாணவர்கள் போராட்டம் நடக்கும். திடீரென்று சாலை மறியல் போராட்டம், உண்ணாநிலை அறப்போராட்டம், பச்சையப்பன் கல்லூரி மாணவர்கள், மாநில கல்லூரி மாணவர்கள், சென்னை பல்கலைக்கழக மாணவர்கள் என்று ஐஜி அலுவலகத்திற்கு எதிரே காந்தி சிலைக்கு பக்கத்தில் எந்த முன்னனுமதியும் இல்லாமல் உட்கார்ந்து அறப்போராட்டம் நடத்துகிற சூழல் அப்போது இருந்தது. பெருந்தலைவர் காமராஜர் சிலைக்கு எதிரிலே அமர்ந்து, காந்தி சிலைக்கு எதிரிலே அமர்ந்து, கண்ணகி சிலைக்கு எதிரே அமர்ந்து, உழைப்பாளர் சிலைக்கு எதிரே அமர்ந்து, இன்னும் சொல்ல போனால் கோட்டைக்கு எதிரிலே, இன்றைக்கு கொடி பறக்கிறதே அந்த கோட்டைக்கு எதிரிலே உட்கார்ந்து அப்போது போராட்டம் நடத்த முடியும். மாணவர்களாக இருந்தாலும் யாராக இருந்தாலும் போய் ஒரு 100 பேர் உட்கார்ந்து போராட்டம் நடத்தலாம். அப்படி பல போராட்டங்கள் நடந்த காலம் அந்த காலம். என்னை வெகுவாக பாதித்த ஒரு சாவு திலீபனின் சாவு. அந்த சாவை அவன் மேற்கொண்ட முறை, சொட்டு நீர் அருந்தாமல் உண்ணாமல் கொள்கை பிடிப்போடு பட்டினி கிடந்து உயிரை ஈகம் செய்தவன். காந்தியடிகள் மேற்கொண்ட அகிம்சா வழி அறவழி போராட்டத்தை கையில் எடுத்தான். இந்திய அரசு சொன்ன வாக்குறுதியை காப்பாற்றவில்லை.
தமிழீழ தாயக பகுதிகளில் சிங்கள குடியேற்றத்தை தடுக்கவில்லை. படையினரும் காவலர்களும் இங்கே பாதுகாப்பு என்கிற பெயரால் வடக்கு கிழக்கு மாகாணங்களில் ஆக்கிரமிப்பு செய்கிறார்கள், அதை தடுத்து நிறுத்த வேண்டும். இப்படி பல கோரிக்கைகளை முன்வைத்து சிங்கள அரசை எதிர்த்த போராட்டம் அல்ல, இந்திய அரசின் கவனத்தை ஈர்ப்பதற்கான போராட்டம். மனசாட்சியுள்ள ஒவ்வொருவரையும் உலுக்கியது. அப்படி என்னையும் வெகுவாக பாதித்தது அந்த வீரச்சாவு. அதை ஒட்டித்தான் நான் பல ஆண்டுகளுக்கு பின்னர் எழுதிய கவிதை அது. இப்போது நடந்து முடிந்த தேர்தலிலும் இந்திய அரசு தலையிட்டது. எப்போதும் அது தலையிடும். இப்போது மட்டுமல்ல, இனி எக்காலத்திலும் தலையிடும். இது இந்தியாவுக்கும் இலங்கைக்கும் இடையிலே உள்ள பிரச்சனை என்று மட்டும் நாம் பார்த்துவிடக்கூடாது. ஒவ்வொரு நாட்டுக்குள்ளும் இன்னொரு நாடு அரசியல் ரீதியாக தலையீடு செய்வது காலம் காலமாக இருந்து வருகிற ஒன்றுதான். அமெரிக்கா போன்ற பெரு வல்லரசுகள், மூன்றாம் உலக நாடுகள் என்கிற இந்தியா போன்ற நாட்டின் நடவடிக்கைகளை கண்காணித்துக் கொண்டே இருக்கும், படை வலிமையை கண்காணித்துக் கொண்டே இருக்கும், அவர்களின் வெளியுறவு கொள்கையை கண்காணித்துக் கொண்டே இருக்கும், தேர்தல் நடவடிக்கைகளை கண்காணிப்பது மட்டுமல்ல, உள்ளே தலையிடும். அவன் விரும்புகிற ஒரு கட்சியின் ஆட்சி இங்கே வர வேண்டும் என்று வேலை திட்டங்களோடு களமிறங்குவார்கள். அப்படி அண்மையிலே நடந்து முடிந்த தேர்தலில் இந்திய ஒன்றிய அரசு, மோடி தலைமையிலான அரசு தலையிட்டது. தமிழர்களை போய் சந்தித்து குடியரசுத் தலைவர் தேர்தலில் வேட்பாளர்களில் ஒருவராக போட்டியிடுகிற பிரேமதாசாவுடைய மகன் சஜித் பிரேமதாசாவுக்கு ஆதரவு தெரிவியுங்கள் என்று அவர்களுக்கு அழுத்தம் கொடுத்தது இந்திய அரசு. அப்படித்தான் ஒரு காலத்தில் இந்திரா காந்தி அம்மையார் இலங்கை தீவின் அரசியலுக்குள் தலையிட்டார். இன்றைக்கு வெற்றி பெற்றிருக்கிற அனுரா குமார திசநாயக்கே என்பவர் எந்த அமைப்பை சார்ந்தவர் என்றால் JVP என்கிற ஒரு அமைப்பை சார்ந்தவர். ஜனதா விமுக்தி பெரமுனா என்கிற அமைப்பு JVP. அது ஒரு காலத்தில் இலங்கையில் ஆளும் கட்சியினருக்கு மிகப்பெரிய அச்சுறுத்தலாக இருந்தது.
இடதுசாரி அரசியலை உள்வாங்கிய ஒரு கம்யூனிஸ்ட் இயக்கம் என்கிற பெயரில் வளர்ந்து ஆளுவோருக்கு அச்சுறுத்தலாக இருந்த காலம் அது. அதில் தலைமறைவு வாழ்க்கையில் ஈடுபட்டவர்களும் உண்டு, ஆயுதம் ஏந்தி தாக்குதல் நடத்துகிறவர்களும் உண்டு. அவர்களை எம்எல் இயக்கத்தை சார்ந்தவர்கள் என்று கணிக்கக்கூடிய அளவுக்கு அவருடைய நடவடிக்கைகள் இருந்த காலம். அப்போது இந்திரா காந்தி அம்மையாரிடத்திலே அன்றைய குடியரசுத் தலைவர் ஜெயவர்த்தனே தொடர்பு கொண்டு ஜேவிபியை அடக்க வேண்டும் என்று சொன்னபோது இந்தியாவிலிருந்து படை இலங்கைக்கு போய் ஜேவிபி இயக்கத்தை சார்ந்தவர்களை வேட்டையாடியது, அவர்களை நசுக்கியது. இப்படித்தான் வலுவான நாடுகள் வலுக்குன்றிய நாடுகளின் அரசியலில் தலையீடு செய்வதுண்டு. அப்படி தலையிட்டது இந்திய அரசு. இன்றைக்கு மக்கள் இயக்கமாக மாறி ஒரு ஜனநாயக இயக்கமாக மாறி பாராளுமன்ற ஜனநாயக பாதைக்குள்ளே திரும்பி தேர்தல் களத்திலே நின்று ஆட்சியை பிடித்திருக்கிற ஜேவிபி ஒரு காலத்தில் நசுக்கப்பட்டதாக வரலாறு இருந்தது. நசுக்கப்பட்டு விட்டது, இனி அவர்கள் எழுந்திருக்கவே முடியாது என்று சொன்னார்கள். ஆனால் அவர்கள் மீண்டும் துளிர்விட்டு எழுந்து இன்றைக்கு ஒரு நாட்டின் அதிபராகவே ஜேவிபியின் தலைவர் வர முடிந்திருக்கிறது. இதுவெல்லாம் வரலாறு. யாரும் யாரையும் நசுக்கிவிட முடியாது, அழித்தொழித்து விட முடியாது, யாரும் யாரையும் குறைத்து மதிப்பிட்டு விட முடியாது. ஜேவிபியை அப்படி இலகுவாகத்தான் கருதினார்கள். அப்படி இரும்பு கரம் கொண்டு அடக்கினார்கள். இரத்த சகதியில் அந்த இயக்கத்தை புதைத்தார்கள். ஆனால் அது மீண்டெழுந்தது, ஜனநாயக பாதைக்கு திரும்பியது. பார்லிமெண்டரி டெமோக்ரஸி என்கிற நாடாளுமன்ற ஜனநாயக பாதைக்கு திரும்பி எத்தனை ஆண்டுகளாக, பல பத்தாண்டுகளாக கவனிக்கப்படாத ஒரு இயக்கமாக அது இருந்தது. 1%, 2%, 3% என்று தான் வாக்குகளை பெற்றுக் கொண்டிருந்தது. கடந்த குடியரசுத் தலைவர் தேர்தலிலேயே இதே அனுரா குமார திசநாயக்கை வெறும் 3% வாக்குகளை பெற்ற ஒரு சிறிய கட்சி தலைவர் இன்றைக்கு 42% மேல் வாக்குகளை பெற்றிருக்கிறார். இடையிலே என்ன நடந்தது?
ஒரு நீண்ட நெடிய பயணம். அந்த பயணத்திற்கு தேவையான பொறுமையும் சகிப்புத்தன்மையும் தான் அந்த இயக்கத்தின் வெற்றிக்கு காரணம். அந்த இயக்க தலைவர்கள் கடைபிடித்த தொடர் போராட்டங்கள் தான் காரணம். இதற்கு முன்பு ஆட்சியில் இருந்தவர்கள் இலங்கையை தடுமாற வைத்து விட்டார்கள். பொருளாதாரத்தில் அதலபாதாள சரிவை சந்தித்தது. உலக நாடுகளிடம் கையேந்தும் நிலை ஏற்பட்டது. எளிய மக்கள் எல்லாம் பட்டினி கிடந்து சாவும் நிலைக்கு ஆளானது. அந்த நேரத்தில் மக்களை திரட்டி நம்பிக்கையூட்டி அவர்களை எதிர்த்து மக்களோடு களத்தில் நின்று போராடியவன் அனுரா குமார திசநாயக்க. மக்களோடு நிற்பவர்களை எந்த சக்தியாலும் அழிக்க முடியாது. மக்களின் பிரச்சனைகளை பேசுகிற யாரையும் எவராலும் அழிக்க முடியாது. அந்த இயக்கத்திற்கு பெரிய பொருளாதார பின்னணி இல்லை. அந்த கட்சியின் தலைமை பொறுப்பிலே இருந்து குடியரசுத் தலைவருக்கு போட்டியிட்டு இன்றைக்கு வெற்றி பெற்றிருக்கிற அனுரா குமார திசநாயக்கே பெரிய பின்புலம் கொண்ட ஆள் அல்ல, ஒரு லாரி ஓட்டுநரின் மகன், ஒரு தொழிலாளியின் மகன். இந்த வரலாறு தெரியாதவர்கள் எல்லாம் இன்றைக்கு இங்கே வெறுங்கூச்சல் போட்டுக் கொண்டிருக்கிறார்கள். அப்போது கருவாக சிசுவாக கூட ஆகியிருந்திருக்க மாட்டார்கள். அந்த காலத்தில் நாம் எடுத்த போராட்டங்கள் என்ன, எத்தனை களங்கள், நாள்தோறும் போராட்ட களத்தில் நின்ற காலம் அது. ஒரு மாணவனாக மட்டுமே இருந்து பல களங்களில் பங்கேற்று பொது வாழ்வில் ஈடுபடுகிற தீவிரத்தை உள்வாங்கிக் கொண்டேன். அதுதான் எனக்கு ஒரு உந்து சக்தியாக இருந்தது. அப்படித்தான் நான் இந்த பொது வாழ்க்கையில் ஈடுபடும் ஒரு சூழல் அமைந்தது, கனிந்தது. ஜனவரியிலேயே 2009ஆம் ஆண்டு ஜனவரியிலேயே பொங்கல் நேரத்தில் சாகும் வரை உண்ணாநிலை போராட்டத்தை நான் மேற்கொள்வதற்கு எனக்கு ஒரு இன்ஸ்பிரேஷன் திலீபன் தான். அப்படி சொல்லிவிட்டுத்தான் நான் போனேன். நான் ஒண்டிக்கட்டை தானே, எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை என்று சொல்லிவிட்டுத்தான் போனேன்.
எத்தனை நாள் ஆனாலும் பிடிவாதமாக நான் இருந்து உயிர் துறக்கும் வரையில் அந்த போராட்டத்தை நான் முன்னெடுப்பேன் என்கிற உறுதியோடு தான் போனேன். அன்றைக்கு தன்னந்தனி ஆளாய் அந்த போராட்டத்தை நான் தீவிரப்படுத்தியதனால் சிலருக்கு பொறுத்து கொள்ள முடியவில்லை. பல வகைகளில் அதை இடையூறு செய்து தடுத்தார்கள். ஆசை காட்டி மோசம் செய்தார்கள். கடைசியில் பழியை என் தலைமீதே போட்டார்கள். அங்கே இனக்கொலை நடந்து கொண்டிருந்த நேரத்தில் பெண்டு பிள்ளைகளோடு பொங்கல் நடத்தியவர்கள், பொங்கல் விழா கொண்டாடியவர்கள். சிறுத்தைகள் மட்டும்தான் அன்றைக்கு போராட்ட களத்திலே நின்றோம், பொங்கல் கொண்டாடவில்லை. சொட்டு நீர் அருந்தாமல் அந்த உண்ணாநிலை அறப்போராட்டத்தை, சாகும் வரை உண்ணாநிலை அறப்போராட்டத்தை தொடர்வது என்கிற பிடிப்போடு தான், உறுதிப்பாட்டோடு தான் இந்த மறைமலை நகரில் நான் அமர்ந்தேன். திலீபனை நெஞ்சிலே சுமந்து கொண்டுதான் என்னை நான் தயார்படுத்தி கொண்டேன். ஆனால் அன்றைக்கு இந்த போராட்டம் வேண்டாம், நாம் சேர்ந்து போராடுவோம் என்றெல்லாம் சொல்லி அந்த நேரத்தில் நான் அதற்கு இசைவளித்தது ஒரு வரலாற்று பிழை என்று இப்போதெல்லாம் அடிக்கடி நான் எண்ணி பார்க்கிறேன். இன்னும் ஓரிரு நாட்களாவது அந்த போராட்டம் தொடர்ந்திருந்தால் அது வெகு மக்களின் போராட்டமாக மாறியிருக்கும், மாணவர்களின் போராட்டமாக உருமாறியிருக்கும். 26 பேர் அப்போது ஒரே நாளில் குண்டர் தடுப்பு சட்டத்தில் சிறைப்படுத்தப்பட்டார்கள். திமுக கூட்டணியில் இருந்து கொண்டே திமுக அரசை கவிழ்ப்பதற்காக திருமாவளவன் சதி செய்கிறார் என்று உளவுத்துறை அறிக்கை போனது அன்றைய அரசுக்கு, திமுக அரசுக்கு. எல்லாவற்றையும் நாம் சந்தித்திருக்கிறோம். சராசரி அரசியல்வாதிகளைப் போல் நம்மை பார்க்கிறார்கள். அந்த கூட்டணியில் இருக்கிறவர் எப்படி அதை எதிர்த்து போராட முடியும், இது என்ன நாடகம் என்கிறார்கள். தமிழ்நாட்டு அரசியலில் கூட்டணி அரசியலை தாண்டி செயல்படுகிற துணிச்சலை பெற்ற இயக்கம் விடுதலை சிறுத்தைகள் கட்சி. அந்த தயக்கத்தை உடைத்த இயக்கம் நான் தான் உடைத்தேன் 2009. அதிமுக அணியில் உள்ள தலைவர்களோடு கைகோர்த்து கொண்டு ஈழத்தமிழர்களுக்காக மாதக்கணக்கிலே பயணம் செய்தவன் திருமாவளவன். அப்போது நான் இருந்த கூட்டணி திமுக கூட்டணி. கூட்டணியை விட்டு வெளியேறியதாகவும் நான் அறிவிக்கவில்லை, கூட்டணியை விட்டு வெளியேற்றி விட்டதாகவும் திமுக அறிவிக்கவில்லை. தேர்தல் நிலைப்பாடு வேறு, மக்களுக்கான போராட்ட களம் வேறு என்பதை அப்போதே பதிவு செய்தவன் திருமாவளவன். நான் உங்களோட வந்துட்டேன், அதனால் நான் உங்களோடய இருந்துறேன்னு நான் போகல.
அப்போதும் அவர்கள் அந்த ஆசையை காட்டினார்கள். நீங்க திமுக கூட்டணியில தொடர்ந்தால் உங்களுக்கு ஒரு சீட்டு தான், எங்களோடு அங்கிருந்து வெளியேறி வந்தால் உங்களுக்கு 2 சீட்டு. சீட்டுக்கு ஆசைப்பட்டு முடிவெடுப்பவன் திருமாவளவன் அல்ல என்று நான் சொன்னேன். இதே வார்த்தையை சொன்னார்கள். நீ ஒரு ஆள் தான் அங்கே ஒட்டிக்கிட்டு இருக்கிறீங்க, திமுக விட்டு வெளியே வாங்க. எதுக்கு திமுக விட்டு வெளியே வரணும்? அந்த டிஸ்கஷன் நடந்துச்சு. அப்போது அவங்க சொன்ன வார்த்தை எல்லாரும் முன்னாலே சொன்னார், இப்போ திமுக ஒழிச்சிட்டா அதுக்கப்புறம் அண்ணா திமுக ஒழிச்சிட முடியும். சசிகலா நடராஜன் அவர்கள் இருக்கிற போதே மருத்துவர் ராமதாஸ் அவர்கள் சொன்ன வார்த்தை இது. இது நடந்தது. இந்த தேர்தலில் அவங்களை வீழ்த்திட முடியும். விடுதலை சிறுத்தைகள் இந்த கூட்டணியில் நீடித்தால் திமுகவை ஒழிக்க முடியாதா? என்னுடைய கேள்வி. அப்ப விடுதலை சிறுத்தைகள் ஒரு முக்கியமான சக்தி. விடுதலை சிறுத்தைகள் இருந்தால் திமுகவை ஒழிக்க முடியாது, அந்த கூட்டணியை வீழ்த்த முடியாது. ஒரு பேச்சுக்காக கூட சொல்லியிருக்கலாம், சொன்னார்கள். இதிலும் அவர்கள் லாப நட்ட கணக்கு தான் பார்க்கிறார்கள், தேர்தல் அரசியலைத்தான் பார்க்கிறார்கள். அங்கே நமது ஈழத்து சொந்தங்கள் கொத்து கொத்தாக படுகொலை செய்யப்பட்டிருக்கிற சூழலிலும் தங்களுடைய லாபம் என்ன நட்டம் என்ன என்பதைத்தான் கணக்கு போடுகிறார்கள் என்று எண்ணி இருக்கிற இடத்திலேயே இருப்போம் என்று முடிவெடுத்தவன் திருமாவளவன். அதில் என்ன லாபம் என்பதல்ல, திமுகவுக்கு ஆதரவு எடுப்பதல்ல நம்முடைய நோக்கம். அவர்கள் செய்த அரசியல் அப்பட்டமா. இங்கே வாக்கு வங்கி அரசியல் தான் பேசப்பட்டது. மனம் நொந்து சொல்லுகிறேன். ஆனால் எல்லோரும் சேர்ந்து என்னை பழித்தார்கள், என் மீது அவதூறு போட்டார்கள், பரப்பினார்கள். ஏதோ நான் பெரிய துரோகம் இழைத்து விட்டேன். என்ன துரோகம் இழைத்தேன்? என்னை விட ஈழத்தமிழர்களுக்கு நேர்மையாக 30 ஆண்டு காலம் போராடியவர்கள் யார் இங்கே? எந்த எதிர்பார்ப்பும் இல்லை. எவனும் எனக்கு சான்றளிக்க தேவையில்லை. திருமாவளவன் ஈழத்தமிழர் பிரச்சனையில் எப்படி இருந்தான் இருப்பான் என்பது அண்ணன் மேதகு பிரபாகரன் அவர்களுக்கு தெரியும். எனக்கு தெரிந்து தமிழ்நாட்டில் வேறு எந்த தலைவரோடும் மணிக்கணக்கிலே உட்கார்ந்து அவருடைய அவ்வளவு நெருக்கடியான நேரத்திலும் கூட தமிழ்நாட்டு அரசியலையும் இந்திய அரசியலையும் மனம் திறந்து, உலகளாவிய அரசியலையும் மனம் திறந்து பேசியிருப்பார் என்றால் அது திருமாவளவனிடம் மட்டும்தான் என்று என்னால் சொல்ல முடியும். அதை பெருமையோடு நான் சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். அந்த அண்ணன் சொன்னார், யூனிஃபார்மோடு இருந்து, சீருடையோடு இருந்து, இந்த மிடுக்கான தோற்றத்தோடு எழுந்து நின்று என்னை கட்டிப்பிடித்து ஆறத் தழுவி சொன்னார், எதற்கும் பயப்படாதீர்கள், உங்கள் அண்ணன் இங்கே இருக்கிறேன் என்கிற நம்பிக்கையோடு போராடுங்கள் என்று சொன்னார்.
என்னை அழைத்து கொண்டு போன சேரலாதன் என்கிற சத்தியமூர்த்தியிடம் சொன்னார் சிரித்து கொண்டே, சேரலாதன், திருமாண்ணன் இங்கே இருந்திருந்தால் இந்த படைகளில் இவரும் ஒரு தளபதியாக இருந்திருப்பார். நான் அப்படியே சிலிர்த்து போனேன். நம்மோடு அவர் இருந்திருந்தால் அவரும் ஒரு தளபதியாக நம்மோடு களத்தில் நின்றிருப்பார். இது சேரலாதன் உயிரோடு இருக்கிறாரா இல்லையா எனக்கு தெரியாது, சொன்னது 100க்கு 100 உண்மை. அன்றைக்கு உடன் இருந்த பல தோழர்கள் சிலர் இறந்திருக்கலாம், சிலர் உயிரோடு இருக்கலாம். சொன்னார். அனைத்துலக தலைமைச் செயலக வாசலில் நின்று சொன்னார். இனப்படுகொலை நடந்த அந்த பெரும் துயரத்தின் போதும் தமிழ்நாட்டுக்குள் லாப நட்ட கணக்கு அரசியல் தான் பேசப்பட்டது. உலகளாவிய ஒரு பிரச்சனையை தமிழ்நாட்டு அரசியலில் கொண்டு வந்து சுருக்கி கருணாநிதி தான் இதற்கெல்லாம் காரணம், கருணாநிதிக்கு துணை போன திருமாவளவனும் காரணம் என்று அந்த போராட்டத்தின் தன்மையையே நீர்த்து போகச் செய்தார்கள். அந்த விடுதலை போராட்டத்தில் உள்ள அந்த உயரிய நோக்கமே சிதைந்து போகக்கூடிய அளவுக்கு அதை சுருக்கி பார்த்து விட்டார்கள். உலகளாவிய அளவிலே அந்த பிரச்சனையை அணுகாமல் விவாதிக்காமல் எல்லாவற்றுக்கும் காரணம் கருணாநிதி தான் என்று சொல்லி சுருக்கி அரசியலையே கொச்சைப்படுத்தினார்கள் தேர்தல் அரசியலுக்காக. அவர்கள் பார்த்து நம்மை சொல்லுகிறார்கள், திமுகவோடு காங்கிரசோடு கைகோர்த்து துரோகம் இழைத்து விட்டார்கள் என்று. இந்த கூட்டணியில் நாங்கள் தொடர்ந்து இருக்கிறோம், 2006 இருக்கிறோம், தொடர்ந்தோம், அவ்வளவுதான். 1991க்கு பிறகு ஒரு வார்த்தை கூட ஈழத்தமிழரை பற்றி பேசாத ஒரு கட்சி, அரசியல் கட்சி, ஆதரித்தும் பேசவில்லை, எதிர்த்தும் பேசவில்லை, அப்படியே அமைதியாகி புறந்தள்ளிய கட்சி அதிமுக. அந்த கடைசி நேரத்திலே ஒரு ஆதரவு அறிக்கை வெளியிட்டதால் ஜெயலலிதா அம்மையார் ஆகா ஓஹோ என்று பாராட்டினார்கள். இது எவ்வளவு பெரிய அற்ப அரசியல் இது! அற்ப அரசியல் செய்தவர்கள் என்னை பார்த்து துரோகம் இழைத்தான் திருமாவளவன் என்று பேசினார்கள். எல்லாவற்றையும் நான் சகித்துக் கொண்டேன், பொறுத்து கொண்டேன். அந்த களத்தில் எவனும் எனக்கு சான்றளிக்க தேவையில்லை என்று நான் முடிவெடுத்து இன்றைக்கும் தனித்து விடுதலை சிறுத்தைகள் அந்த பிரச்சனைகளுக்காக இயங்கிக் கொண்டிருக்கிறது, குரல் கொடுத்து கொண்டிருக்கிறது. இந்த குடியரசுத் தலைவர் தேர்தலில் அரியநேந்திரனுக்கு வாக்களியுங்கள் தமிழர்களே என்று அறிக்கை விட்டது விடுதலை சிறுத்தைகள் கட்சி. அரியநேந்திரன் 2.5 லட்சம் வாக்குகள் தான் பெற்றார். ஒட்டுமொத்த தமிழர்களே வாக்களித்தாலும் கூட அவர் குடியரசுத் தலைவராக வெற்றி பெற முடியாது, அது தெரியும். இதுதான் தேர்தல் அரசியல்.